Hello friends, welcome to newstamilonline. Kanyakumari மாவட்டம் நாகர்கோவிலுக்கு அருகில உள்ள பத்மநாபபுரம் அப்படிங்கிற சிறு நகரத்துல வெள்ளிமலையோட அடிவாரத்துல அமைஞ்சிருக்கு இந்த பத்மநாபபுரம் அரண்மனை. புகழ்பெற்ற கடந்த காலத்தோட பிரதிபலிப்பு, கடந்த காலத்திலிருந்து பல கதைகளை சொல்லக்கூடிய ஒரு மாளிகை தான் இது. அரசர்கள், பேரரசுகள் மற்றும் அரசவை பாரம்பரிய கேரள கட்டிடக்கலை வகையை பெருமைப்படுத்தக்கூடிய அதன் செழுமையான அழகையும் பறைசாற்றி இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தோட அண்டை மாநிலமான கேரளாவோட வரலாற்றை பத்தி நீங்க கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ள விரும்பினீங்க அப்படின்னா அதை ஆராய்வதற்கு பத்மநாபபுரம் அரண்மனையை விட சிறந்த இடம் தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே இல்ல. கன்னியாகுமரி மாவட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பத்மநாபபுரம் ஒரு காலத்துல திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட ஒரு பகுதியா இருந்தது. இந்த அரண்மனை இந்தியாவிலே மிகவும் பழமையான ஒண்ணு அப்படின்னு கருதப்படுது. இப்போ இந்த அரண்மனை தமிழ்நாட்டுக்குள்ள அமைந்திருந்தாலும் கேரள அரசுக்கு சொந்தமானதுதான். அந்த நாட்கள்ல கல்குத்து கோயில் அப்படின்னு அழைக்கப்பட்ட அரண்மனையோட மைய பகுதி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதுக்கு இடையில வேணாட்டை ஆண்ட இரவிவர்ம குலசேகர பெருமாளால கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஒண்ணுல கட்டப்பட்டது. அரண்மனை வளாகத்தை சுற்றி இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் ஆட்சியின் போது கட்டப்பட்டது. முடிக்கப்பட்ட அரண்மனையை அரச குடும்பத்தோட தெய்வமான பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணித்தாரு மன்னர் மார்த்தாண்டவர்மா. அன்னையிலிருந்து இந்த அரண்மனை பத்மநாபபுரம் அரண்மனை அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஆசியாவோட மிகப்பெரிய மர அரண்மனைகளில் ஒன்றான பத்மநாபபுரம் அரண்மனை ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. இந்த அரண்மனை பதினஞ்சு கட்டிடங்களை கொண்டது. இவை அனைத்துமே சிக்கலான மர வேலைகள் மற்றும் சிற்பங்கள் நிறைந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரைக்கும் இந்த அரண்மனை செயல்பட்டது. அதுக்கப்புறமா அரண்மனை மூடப்பட்டது. அது மட்டும் இல்லாம அரச வருகைக்காக மிகவும் அரிதாகவே திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு திருவிதாங்கூரோட கடைசி மன்னரான ஸ்ரீ சித்திர திருநாள் பலராம வர்மா அப்போதைய தொல்லியல் துறையோட இணைஞ்சி அரண்மனையை மீட்டு அருங்காட்சியக வளமா பாதுகாத்துட்டு வந்தாரு. இந்த அரண்மனை கேரளாவோட தலைநகரான திருவனந்தபுரத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. ரவிவர்மா குலசேகர பெருமாள் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய இந்த அரண்மனை பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்துல கட்டப்பட்டது. திருவிதாங்கூர் ராஜவம்சத்தின் தலைமையகமாக விளங்கிய இந்த பத்மநாபபுரம் அரண்மனை கேரள கட்டிடக்கலையோட நிகழ்கால சாட்சியாகவும் இருக்குது. இந்த அரண்மனை தாய் கொட்டாரம், மந்திரசாலை, நாடகசாலை, உப்பரிகை மாளிகை, தெற்கு கொட்டாரம் ஆகிய முக்கிய பகுதிகளை கொண்டது. இந்த மாளிகையில இருக்கக்கூடிய ஜன்னல்கள், கதவுகள், தூண்கள் எல்லாமே தேக்கு மரத்தால செய்யப்பட்டது.
அரண்மனையோட முகப்பாகிய பூமுகத்து வாசல், அதாவது நுழைவு மண்டபம் ரொம்பவே பிரம்மாண்டமானதா இருக்கும். அது மட்டும் இல்லாம மர வேலைப்பாடுகளுடைய பெரிய இரட்டை கதவும் கருங்கற்களால் ஆன தூண்களையும் உடையதா இருக்கும். பூமுகத்தோட முதலாவது மாடியில மந்திரசாலை காணப்படுது. இங்கதான் மன்னர் மந்திரிகளோட கலந்துரையாடுவதாகவும் தெரிவிக்கப்படுது. மந்திரசாலையை கடந்து படிகளால கீழே இறங்கி வந்தா மணிமாளிகை இருக்கு. இந்த மணிமாளிகை ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வடிவமைக்கப்பட்டதா கருதப்படுது. இந்த மணிமாளிகையில உள்ள மணி ஓசை மூணு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்திற்குள்ளிருந்தும் அனைவராலையும் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மணிமாளிகையை தாண்டி செல்லும் போது ஒரு மாடியுடைய அன்னதான மண்டபம் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய மண்டபத்துல ஒரே நேரத்துல சுமார் ஏறத்தாழ ரெண்டாயிரம் பேர் ஒன்னா அமர்ந்து உணவருந்த முடியும். அடுத்ததா தாய்க்கூடாரம். இதுதான் அரசியோட அறை. இது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுல கட்டப்பட்ட மிகவும் பழமையான மாளிகை. இந்த அரசியோட அறையில மற்ற அறைகளை காட்டிலும் கலை அம்சத்தோட வடிவமைக்கப்பட்டிருக்கும். கலைநயம் மிக்க கதவுகள், ஜன்னல்கள், அலமாரிகள், வீணை, கண்ணாடிகள், தொட்டில் போன்றவை கொண்டதாகவும் இருக்கும் அந்த அறை. அடுத்ததா உப்பரிகை. உப்பரிகை மன்னன் மார்த்தாண்டவர்மனால கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுல கட்டப்பட்டது. ஸ்ரீ பத்மநாபனுக்காக அமைக்கப்பட்ட மன்னரோட கூடாரம் நான்கு அடுக்கு மாடிகளை கொண்டதாகவும் இருக்கும். இங்க அறுபத்தி நாலு வகை மூலிகைகளால் செய்யப்பட்ட கட்டில் மன்னரோட அறையில இருக்கு. டச்சு அரச வம்சத்தினரிடம் இருந்து இந்த கட்டில் பரிசா பெறப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த அறையோட சுவர்கள்ல ஆயுதங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். ரெண்டாவது தளத்துல அரசர் படிப்பதற்கான அறைகளும் உபவாசம் இருப்பதற்கான அறைகளும் இருக்குது. மேல் தளத்துல பூஜை அறை அமைஞ்சிருக்கு. இந்த பூஜை அறையில ஹிந்து தொன்மவியலை விளக்கக்கூடிய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்திரவிலாசம். மன்னன் மார்த்தாண்டவர்மனோட காலத்துல விருந்தினர்களுக்குன்னு அமைக்கப்பட்ட மாளிகை தான் இந்த இந்திரவிலாசம். மண்டபத்தோட வழியே சென்றா இந்திரவிலாசத்துக்கு செல்ல முடியும். விருந்தினர் மாளிகையோட ஜன்னல்கள் அந்தப்புற பெண்கள் நீராடக்கூடிய இடத்தை நோக்கியதாக அமைஞ்சிருக்கும். இந்திரவிலாசத்தை அடுத்து வருவது நவராத்திரி மண்டபம். நவராத்திரி காலங்கள்ல கலாச்சார நிகழ்வுகளை அரங்கேற்றுவதற்கென இந்த நவராத்திரி மண்டபம் பயன்பட்டது. இது கேரள கட்டடக்கலையிலிருந்து மாறுபட்டு விஜயநகர கட்டடக்கலையை பிரதிபலிப்பதாக இருக்கும். இதன் தளமானது தேங்காய் கோடு, முட்டையோட வெள்ளை கரு, கற்கள் போன்றவற்றை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா கீழ்த்தளத்துல கருவூலம் அமைக்கப்பட்டிருக்கு. போர்க்காலத்துல அரச குடும்பத்தினர் தப்பி செல்ல தனி சுரங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ அதோட கதவுகள் மூடப்பட்டுதான் இருக்கு. பார்வையாளர்கள் யாரையுமே இப்போ அங்க அனுமதிக்கிறது இல்ல. ஏறத்தாழ நானூறு வருடங்கள் பழமையான இந்த பத்மநாபபுரம் அரண்மனையில இன்னைக்கு கூட மின் விளக்குகளை காண முடியாது. சூரியனோட ஒளியே போதுமான அளவுக்கு வெளிச்சத்தை வழங்குது. அதனால காலையில ஒன்பது மணி முதல் மாலை நாலு முப்பது மணி வரைக்கும் அரண்மனை பொதுமக்களோட பார்வைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். Thank you.